Tube Tamil வணக்கம். பிரிட்டன் பிரான்ஸ் படைகள் உக்ரைனுக்குள் இறங்கப் போகின்றன. அதிரடி. பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டெமர் இப்பொழுது உக்ரைனில் இறங்கி இருக்கின்றார். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்று படைகள் இறங்கப் போகின்றன. 20ஆம் திகதி அமெரிக்க அதிபர் பதவிக்கு வர இந்த கூத்து ஆரம்பிக்க போகின்றது. ரஷ்ய அதிபர் போரில் களைத்து விட்டோம், பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று அறிவிப்பு. கிரெம்ளினில் இருந்து டிமிட்ரி பெஸ்கோவ் தகவல். விவகாரம் நாம் நினைக்காத அளவிற்கு சூழ்கொண்ட மேகமாக திசை திரும்பிக் கொண்டிருக்கின்றது. இந்த தகவலை ப்ளூம்பெர்க் பத்திரிகை மற்றும் கியேவ் இண்டிபெண்டன்ட் ஆகியன வெளியிட்டிருக்கின்றன. பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டெமர் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியை சந்தித்து பேசிய பொழுது இந்த கருத்தை வெளியிட்டார். வடகொரியாவினுடைய படைகள் ரஷ்யாவிற்காக போர் புரிவதற்கு வந்து இறங்கி இருக்கின்றன. குர்ஸ்க் பகுதியில் கடுமையான போர் நடைபெற்று பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கின்றன. ஆனால் பிரிட்டன் படைகள் எதற்கு செல்லுகின்றன? அமைதி ஒன்றை ஏற்படுத்துவதற்காக அமைதி படைகளாக செல்ல இருக்கின்றன. அமைதி படைகள் என்பதனுடைய அர்த்தம் அறியாதவர் அல்ல ரஷ்ய அதிபர். அதுபோல பிரான்சிய படைகளும் இறங்க போகின்றன. இதனுடைய கருத்து உக்ரைனுடைய போர்க்களத்திற்கு உள்ளே 24 மணி நேரங்களுக்குள் யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவேன் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் அந்த யுத்த நிறுத்தமானது படைகளை நடுவே இறக்கி அமைதி படை ஒன்றை ஏற்படுத்தி உக்ரைனுடைய போரை நிறுத்துவதாக இருந்தாலும் இது மேற்கு நாடுகள் தாங்களே அந்த போரை பொறுப்பெடுக்கின்ற ஒரு பணியாக அமைய போகின்றது. இது உக்ரைன் ரஷ்ய ஆடுகளத்தில் எதிர்பாராத ஒரு திருப்பமாக இருக்கின்றது. இந்த நிலையில் நேட்டோ நாடுகளினுடைய 2 போர்க்கப்பல்கள் பால்டிக் பகுதியில் இறங்கி இருக்கின்றன. இவை இறக்கப்பட்டதற்கான காரணம் இதற்கு முன்னர் நடைபெற்ற 2 சம்பவங்களில் பின்லாந்து நாட்டினுடைய தொலை தொடர்பு கேபிளை சீனாவினுடைய ஒரு கப்பல் வெட்டியதாக முதல் குற்றச்சாட்டு, இரண்டாவதாக பின்லாந்து நாட்டினுடைய மின்சார கேபிளை இன்னொரு கப்பல் அறுத்ததாக குற்றச்சாட்டு. எனவே கடலடியால் செல்லும் கேபிள்களை அறுக்கின்றார்கள் என்கின்ற பிரதியை அடிப்படையாக வைத்து அதற்கு போட்டியாக நேட்டோவினுடைய போர்க்கப்பல்கள் பால்டிக் சமுத்திரத்தில் இறங்கி இருக்கின்றன. இந்த வழியால் செல்லுகின்ற கப்பல்கள் இனிமேல் நாச வேலைகளை செய்தால் இந்த கப்பல்களினால் மறிக்கப்படும் என்பது முக்கியமான விடயம் என்று பின்லாந்து நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எலினா வெல்டோன் தெரிவித்தார். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் பதவி விலகுவதற்கு மேலும் 10 தினங்களே இருக்கின்ற நிலையில் ரஷ்யாவிற்கு எதிராக புதிய தடைகளை விதித்தார். இந்த தடை ஆசிய நாடுகளில் இருக்கின்ற கப்பல்களுக்கு மிகப்பெரிய சவாலாக மாறி இருக்கின்றது. ரஷ்யா மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டிருப்பது தெரிந்ததே. ரஷ்யாவினுடைய ஆயிலை ஏற்றி செல்லக்கூடாது என்பதும் தெரிந்ததே. ஆனால் ரஷ்யாவினுடைய கப்பல்கள் இல்லாமல் பனாமா போன்ற நாடுகளினுடைய கொடிகளை ஏந்தியபடி போலியான கப்பல்கள் ரஷ்ய ஆயிலை எடுத்து செல்வதும் சர்வதேச கடல் பரப்பில் இது ஒரு முக்கியமான திருட்டு வர்த்தகமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதும் இந்த வர்த்தகத்தினால் ரஷ்யாவினுடைய போர் இயந்திரத்திற்கான பணம் கொட்டுப்பட்டு கொண்டு இருப்பதும் தமக்கு தெரியும் என்று ஜோ பைடன் கூறியிருக்கின்றார். இதை தடுப்பதற்கான முயற்சியில் இந்த கப்பல்கள் அனைத்தும் கருப்பு பட்டியலிடப்படுகின்றன. இது இப்படியான கப்பல்களில் வேலை செய்பவர்களுக்கு பலத்த நெருக்கடியாக மாறப்போகின்றது. இன்று காலை புரட்டிய the New York times இதை தெரிவிக்கின்றது. இது ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தை தகர்ப்பதற்காக ஜோ பைடன் வைத்திருக்கின்ற கடைசி பெரு பாதாள வெடியாகும். இதனால் ரஷ்யாவினுடைய கேஸ்பெரோம் நிறுவனம் மற்றும் சுர்குப்ட் நிட் கேஸ் என்று கூறப்படுகின்ற இரண்டு நிறுவனங்களும் எரிவாயு உற்பத்தி செய்தாலும் ஆயில் ஏற்றுமதியில் முக்கியமான பாத்திரம் வகிக்கின்றன. இவர்களுடைய ஆயில் தான் இந்த திருட்டு வழி கப்பல்களினால் சென்று கொண்டிருக்கின்றது. இவர்களுடைய வயிற்றில் ஓங்கி அடித்திருக்கின்றது இந்த தடை. ஜோ பைடன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கையில் கொடுக்காமல் தான் பதவி விலகி செல்லுகின்ற பொழுது கடைசி நேரத்தில் போட்டிருக்கும் இந்த தடை ரஷ்யாவின் பொருளாதாரத்தில் விழுந்திருக்கின்ற இன்னொரு பலத்த அடி என்றால் மிக இல்லை. இதற்கு உதாரணமாக ரஷ்ய அதிபர் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று அறிவித்திருப்பதாக மொஸ்கோவில் ரஷ்ய அதிபருடன் நெருங்கிய வட்டகைகளில் இருந்து செய்தி வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு ரஷ்யாவினுடைய திருட்டுத்தனமான ஆயிலை ஏற்றியபடி ஆசிய பிராந்தியத்திற்குள் ஓடிக்கொண்டிருக்கின்ற ஆயில் டேங்கர்களினுடைய மொத்த எண்ணிக்கை 183 என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. இந்த 183 இனிமேல் ரஷ்ய ஆயிலுடன் செல்லுமாக இருந்தால் அந்த நிறுவனங்களே கருப்பு பட்டியலுக்குள் சிக்கப்பட்டு எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை வந்து வர்த்தக உலகிலிருந்து ஒதுங்கி சென்று விட வேண்டியதுதான். ரஷ்யாவினுடைய போர் இயந்திரத்தின் ஒவ்வொரு ரஷ்ய நாணயமாகிய ரூபிளின் மீதும் நாங்கள் அடிப்போம் என்று ஜோ பைடன் கூறியிருக்கின்றார். புட்டினின் கைகளில் இருந்த இந்த களவு வியாபாரத்தை பறிப்போம், உக்ரைனுக்கு உதவி செய்வோம் என்பது அமெரிக்காவின் போர்க்குரலாக இருக்கின்றது. இதேவேளை தாங்களும் இதை அமுல்படுத்துகின்றோம் என்று பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லெமி கூறினார். பிரிட்டனும் அமெரிக்காவும் இணைந்துதான் செங்கடல் பகுதியில் ஹவுதி ஆயுததாரிகளினுடைய தாக்குதல்களை தடுத்து சர்வதேச வர்த்தகத்தை கப்பல்கள் மூலமாக நடப்பதற்கு ஆவண செய்து கொண்டிருப்பது கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் சேர்பியா என்கின்ற நாடு ரஷ்யாவுடன் வர்த்தகத்தை செய்து கொண்டிருந்தது. ரஷ்யாவிடம் வாங்க இருந்த ஆயுதங்களை எல்லாம் இடை நிறுத்துவதாகவும் ரஷ்யாவுடன் செய்யப்பட்ட ஒப்பந்தங்களை எல்லாம் கிழித்து வீசுவதாகவும் அறிவித்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கரங்கள் வீழ்ந்து கொண்டிருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. போர்க்கால குற்றவாளியாகவும் சர்வதேச தடை விதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் ரஷ்யாவுடன் இனி ஆயுத வர்த்தகங்களை செய்வதில் எந்த பயனும் இல்லை என்று சேர்பியா நாடு கூறியிருப்பது மிகுந்த அதிர்ச்சியை ரஷ்ய வட்டகையில் ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவின் தலைநகர் கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் ரஷ்ய அதிபர் புட்டின் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கின்றார், டொனால்ட் ட்ரம்புடன் நிபந்தனையற்ற பேச்சுக்களை நடத்த இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். புட்டினின் அருகில் இருக்கின்றவர்கள் இது பற்றி கூறுகின்ற பொழுது, நாளுக்கு நாள் வந்து கொண்டிருக்கின்ற பொருளாதார தடைகளை தாண்டி ரஷ்யாவினால் பொருளாதார போர் ஒன்றை நடத்திவிட முடியவில்லை. இரண்டாவது, தொடர்ந்து வெற்றியற்ற ஒரு போரை நடத்தி கொண்டு இருப்பதனால் போர் மீது ரஷ்ய மக்களுக்கு இயல்பாகவே களைப்பேற்பட்டு போதுமடா சாமி என்ற நிலைக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். மூன்றாவது, உக்ரைனினுடைய ஆச்சரியம் தரும் போர் குர்ஸ்க் பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வடகொரிய படைகளை இறக்கியும் வெற்றி வாகை சூட முடியவில்லை என்பது புட்டினின் கவலை. போர் 2025 உருண்டு கொண்டுதான் இருக்கும். ஆனால் 2025 பிற்பகுதிக்கு மேல் இந்த போரை நடத்த முடியாது என்று ஏற்கனவே நிபுணர்கள் கூறியதும் தெரிந்ததே. இந்த போரை ஏன் நிறுத்த வேண்டும் என்ற கேள்விக்கு ஒரே பதில், கடைசி அழுத்தம் விழாது என்று ரஷ்ய அதிபர் நினைத்தார். அந்த அழுத்தம் ஜோ பைடனால் போடப்பட்டு விட்டது. இனி ஆயிலை திருட்டு வழியில் ஏற்ற முடியாது. இரண்டாவது, வெற்றியற்ற போர் தொடர்ந்து நஷ்டத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் போர்க்களைப்பு ஏற்பட்டிருக்கின்றது. மூன்றாவது, புட்டினை பொறுத்தவரையில் போரை நிறுத்துவதில் சிக்கல் இருக்கின்றது. போரை நிறுத்தினால் அதற்கு பின் என்ன செய்வது என்ற கேள்விக்கு புட்டினிடமும் அவருடைய அரசாங்கத்திடமும் எந்த ஒரு பதிலும் இல்லாது இருப்பது பெரும் பிரச்சனையாகவும், போரை நிறுத்தியவுடன் ரஷ்யாவில் பெரும் பிரச்சனை வெடிக்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது. அந்த வெற்றிடத்தை புட்டின் இன்னமும் நிரவல் செய்யவில்லை. இப்போது ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு இருக்கின்ற கடைசி ஒரே வழி, டொனால்ட் ட்ரம்ப் சமாதானத்தை விரும்புகின்றார், அந்த சமாதானத்தை ஏற்படுத்துகின்றேன் என்று கடைசி பேருந்து வண்டியில் பாய்ந்து ஏறுவதை தவிர அவருக்கு வேறு வழியற்ற நிலை இருக்கின்றது. காரணம், அனைவரும் அணிவகுக்க தொடங்கிவிட்டார்கள். நேட்டோவினுடைய போர்க்கப்பல்கள் பால்டிக்கிற்குள் இறங்கி இருப்பது சாதாரணமான விடயம் அல்ல. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய புளோரிடாவில் இருக்கின்ற மேர் எல் லெகோவில் பேசுகின்ற பொழுது ரஷ்ய அதிபருடன் பேச தயாராகி கொண்டு இருப்பதாகவும், இதற்கான அணியை உருவாக்கி ஒரு தொகுதி ரிப்பப்ளிக்கன் கவர்னர்களுடன் இணைந்து ரஷ்ய அதிபரை தான் சந்திக்க இருப்பதாகவும், தனியாக சந்தித்து பேசுகின்ற பொழுது தவறாக நினைக்க வாய்ப்பு இருக்கும் என்பதனால் இந்த வேலையை செய்ய இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். அவர் மீது போடப்பட்ட ஸ்டொமி டேனியல்ஸ் என்கின்ற ஆபாச நடிகைக்கு திருட்டுத்தனமாக $130,000 கொடுத்து தன்னோடு ஏற்படுத்தி கொண்ட கள்ள உறவை மறைத்து விடு என்று கூறியதற்கான வழக்கில் இருந்து டொனால்ட் ட்ரம்ப் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அவரை விடுவிப்பதை தவிர இப்பொழுது நீதிபதிக்கு வேறு என்ன வழி இருக்கின்றது என்பது தெரியவில்லை. ஜோ பைடன் இதுவரை உக்ரைனுக்கு வழங்கிய பணம் 175 பில்லியன் அமெரிக்கன் டாலர்களாகும். இனிமேலும் இதுபோல உக்ரைனுக்கு பணத்தை வழங்கி செக்கு மாடு சுற்றியது போல உக்ரைன் சுற்றி கொண்டிருக்க விட முடியாது. எனவே மேற்கு நாட்டு படைகளை இறக்கி மேற்கு நாடுகளில் இருந்து உக்ரைனுக்கு செல்லுகின்ற வீண் பணத்தை நேட்டோ நாடுகளினுடைய படைகளுக்கு இறைப்பதன் மூலமாக இந்த போரை நிறுத்துவதற்கான இந்த புதிய முயற்சியானது ஒரு ஜுனிக்கான முயற்சி என்றே கருதப்படுகின்றது. உக்ரைன் ரஷ்ய போர் புட்டின் நினைக்காத ஒரு திசையில் சென்று நிற்கப் போவதற்கான அடையாளங்களும் அந்த போர் பம்பரம் தள்ளாட்டம் அடைந்து நிற்பதற்குரிய இடத்தை நோக்கி சுழல ஆரம்பித்திருப்பதன் செய்தி இதுவாகும். தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல சூடான செய்திகள் வந்திருக்கின்றன. உக்ரைனில் போரை நிறுத்தியவுடன் சீனாவுடன் என்ன நடைபெறப் போகின்றது என்பதை அறிய விரும்பினால் அடுத்த செய்திக்காக காத்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசேதுரை. வணக்கம் உறவுகளே.